அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. பொதுவாகவே கிரகணங்கள் நிகழும்போது நாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும், இந்த விஷயம்லாம் செய்யணும், இந்த விஷயம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் கடைபிடித்து வந்திருக்காங்க. இந்த கிரகண நேரத்தில் நாம் என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். குறிப்பிட்டு கிரகண நேரத்தில் நம்ம புதிதாக எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த சந்திர கிரகண நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு பரிகாரமாகவும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இப்படி இந்த சந்திர கிரகண நேரத்தில் நாம் என்ன செய்யணும், அதே போல் இந்த கிரகணத்தை பற்றி நிறைய தகவல்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜன விஷயம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே இந்த கிரகண நேரங்களில் சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி நாம் சமைத்து வைத்திருக்கிறோம் அப்படின்னா அந்த சாப்பாட்டு மேலே நாம் அருகம்புல் போட்டு வைக்கலாம், தர்ப்பை புல் போட்டு வைக்கலாம். அவையெல்லாம் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அப்படி நாம் இது மாதிரி செய்யாமல் விட்டுட்டா வாந்தி, வயிற்றுப்போக்கு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் கிரகணம் பிடிக்கும் நேரத்திலோ கிரகணம் பிடித்த பின்னரோ எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது. அப்படி செய்தால் அது நம்மளுடைய கருவில் இருக்கக்கூடிய சிசுவை பாதிக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. கிரகணம் முடிந்த பிறகு மறுநாள் காலை தலைக்கு குளித்து முடிச்சுட்டு விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல் வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல் நமக்கு நம்ம பிடித்த பீடை எல்லாம் இதோட ஒளிந்தது அப்படின்னு இதனால் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கிரகணம் முற்றிலுமே நம்மை விட்டு போய்விடும் என்றும் சொல்லப்படுது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் படுத்து உறங்குவது முக்கியமான ஒன்று. சந்திரனுடைய ஒளி மீது நம்ம மீது படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவையெல்லாம் ரொம்பவே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயங்களாக சொல்லப்படுது. அதனால் உங்கள் வீட்லேயும் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த சந்திர கிரகண நேரத்தில் இவையெல்லாம் கடைபிடிங்க. அதே போல் கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் சாதாரணமாக எதையும் சொல்லிவிட முடியாது. இவையெல்லாம் அறிவியல் ரீதியாகவும் பார்க்கப்படுகிறது. அதனால் ரொம்பவே கவனமாக இருக்கணும்.
கன்னிராசியில் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் நிகழ்வால உத்தியோகத்தில் அழுத்தத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்னும், வேலை பளு ஏற்படும் எனவும், கடினமாக உழைத்தும் மரியாதை கிடைக்காமல் போகலாம் எனவும், நீங்கள் நினைத்தது போல பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கலாம் கிடைக்காமல் அதில் தடை ஏற்படக்கூடும் அப்படின்னும், புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும் அப்படின்னும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசியில் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்தின் காரணமாக உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் அதிகமான அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம். மேலும் மனதில் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் வந்து உங்கள் மீதான நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். குடும்பத்தில் சச்சரவுகள் அதிகரிக்கலாம். உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் நினைத்தது போல நண்பர்கள், நெருங்கிய உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்காம கூட இருக்கலாம். உங்களது பேச்சில் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசனை தேவை. நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் நிறைய சிந்தித்து கொண்டே இருப்பீங்க, குழப்பிக்கொண்டே இருப்பீங்க. ஆனால் அவையெல்லாம் இல்லாமல் நீங்கள் சாதாரணமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த அபூர்வ அபூர்வமான சந்திர கிரகணம் அப்படிங்கும்போது எல்லோருக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தாதுங்க. அதாவது கிரகணம் அப்படின்னு சொன்னாவே தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நாம் க சரியான நேரத்தில் உணவு, அதாவது இந்த நேரத்தில் உணவு உண்ணக்கூடாது, இந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை கடைபிடித்தாலே போதும். நம்ம முன்னோர்கள் இவையெல்லாம் தான் கடைபிடித்து வந்திருக்காங்க. மேலும் நமக்கு எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் வராது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொன்னாலும் கூட அது பெரிதாக எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இப்படி இந்த சந்திர கிரகணம் அமையும் போது அடுத்த மாதம் ஏப்ரல் எட்டாம் தேதி முழு சூரிய கிரகணம் ஏற்பட இருக்கு. இந்த கிரகணம் இந்திய நேரப்படி மாலை நான்கு முப்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி இரவு எட்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு முடிவடையுது. இதன் காரணமாக இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி கிரகணங்கள் நிகழுது. அதே போல் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி காலை ஆறு பதினோரு மணிக்கு தொடங்கி பத்து பதினேழு மணிக்கு முடிவடையும். இதன் காரணமாக இந்தியாவில் மேற்கு பகுதிகளில் மிக குறைந்த நேரம் மட்டுமே இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். அதுவும் இந்த கிரகணம் தெளிவற்ற சந்திர கிரகணம் என்கிறதால கிரகணத்தை பார்ப்பது கடினம் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. நீங்க சிம்ம ராசிக்காரர்கள் என்றால் சிம்மம் என்று பதிவிடுங்க. சூரியனை அதிபதியாக கொண்ட உத்திரம் நட்சத்திரத்துல கிரகணம் ஏற்படுதுங்க. அந்த சூரியன் ஆளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால தடைகள், தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுடைய வேலையில அதிக கவனம் செலுத்துங்க. திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. புதிய முதலீடு திட்டங்களை தொடங்கும் முன் துறை வல்லுநர்களுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்வது ரொம்பவே சிறப்பு, நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு எச்சரிக்கை தேவை. அதனால செலவுகள் உங்களுக்கு கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்யாதீங்க.
உங்களுக்கு வேலையில் ரொம்பவே கவனம் தேவை என்று இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு யோசித்து ஆலோசித்து செய்வது ரொம்பவே நல்லது. இதே போல் அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசியில் இருக்கக்கூடிய சூரியனே நட்சத்திர அதிபதியாக கொண்டாட கொண்ட உத்திரம் நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. இதன் காரணமாக உங்களுடைய ராசிக்கு மன அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். எதிர்மறையான எண்ணங்கள், விசித்திரமான எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றலாம். குடும்பத்தில் உள்ளவங்களிடம் நம்பிக்கை குறைந்து போகலாம். மனக்கவலையும் மன அலைக்கழிப்பும் உங்களுக்கு ஏற்படலாம். இதன் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு நீங்கள் உங்களுடைய பேச்சில் அதிகமான நிதானத்தை கடைபிடிக்கணும். கோபப்படுவதை தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. எந்த விஷயத்திலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பானது அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் சாதாரணமாக வெளியே போகும்போது கூட வண்டி வாகனத்தில் தொலை தூர பயணம், நீண்ட தூர பயணத்துக்கு போகிறீங்க, அல்லது நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா கூட அதில் வார்த்தையில் அதிக கவனம் செலுத்தி பேசுங்க. அந்த வார்த்தை உங்களுக்கே கூட ஒரு கெடுதலாக மாறலாம். அதனால் அதே போல் ஒரு தொழில் தொடங்குறீங்க, தொழிலில் ஒரு முதலீடு போடுறீங்க, அல்லது நீங்கள் ஒரு கூட்டணி போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க, ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இதிலெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்துறது நல்லது. குறிப்பாக வாகனம் ஓட்டும்போது நிதானமும் கவனமும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் வாகனம் ஓட்டும்போது தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. இதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துறது நல்லது. தந்தையினுடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்துவது உங்களுக்கு சிறப்பு. குடும்பத்திலும் பணியிடத்திலும் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இப்படி நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக கூட அமையலாம். அதனால் ஈடுப அப்படி வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்களில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடலாம். மேலும் பணியிடத்தில் கடினமாக உழைத்தும் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்காம போகலாம். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பாராட்டுகளும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மனைவியோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுதுங்க. அதனால் மனைவியுடனும் உங்களுடைய உறவு அப்படின்னு பார்க்கும்போது சற்றே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பேசுறது நல்லது. இதே போல் அடுத்ததாக மேஷம் ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல ஒரு பலனை மேஷம் ராசிக்காரர்கள் பெற போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முறை நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக மாற போறீங்க என்றும் சொல்லப்படுது. நீங்கள் திட்டமிட்ட அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் பெறுவீங்க. மனைவியுடன் உறவு மேம்படும். சந்திர கிரகணத்துக்கு பிறகு உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்கிறாங்க. இப்படி பொதுவாகவே கிரகணங்கள் வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வருங்க. அந்த வகையில் இந்த கிரகணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக்.